Matrathin Kural. உங்களை அறியாமலே நீங்கள் அடிக்கடி ஏஞ்சல் நம்பர்ஸை பார்க்குறீங்களா? ஏஞ்சல் நம்பர்னா என்ன? ஒவ்வொரு நம்பருக்கும் உள்ள அர்த்தம் என்ன? ஏஞ்சல் நம்பருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் பிரபஞ்சம் கிட்ட தெளிவாக கேட்ட பின்னாடி பிரபஞ்சம் நம்ம விருப்பங்களை நிறைவேற்ற தயாராக இருக்குன்றத நமக்கு சொல்லக்கூடிய, நமக்கு காட்டக்கூடிய ஒரு சிக்னல்ல ஒன்று தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்றதுங்க. பிரபஞ்சம்னா என்ன? பிரபஞ்சம் கிட்ட நம்ம ஆசைப்பட்டதை எப்படி கேட்கறது? பிரபஞ்சம் நமக்கு எப்படி பதில் சொல்லும்? இது எல்லாமே நம்ம சேனல்ல ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ செக் பண்ணி பாருங்க. ஏஞ்சல் நம்பர்னா தொடர்ந்து 3 முறை ஒரே நம்பர் இல்லை 4 முறை ஒரே நம்பர் வர்றது தான் ஏஞ்சல் நம்பர்னு சொல்கிறோங்க. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த நம்பர்லாம் எதேச்சியாக பார்க்கறதா இருக்கணுமே தவிர நம்ம வாண்டடாக பார்க்கறதா இருக்கக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஃபோனில் ஏதோ பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்களேன், இல்லை ஒரு ஃபோன் பேச ஃபோனை எடுக்கிறோன்னு வைங்களேன், அப்போது நம்ம ஒரே மாதிரி நம்பரை பார்க்குறது, இல்லை நம்ம ஒரு ஃபோன் வரும், நம்ம ஃபோன் அட்டன் பண்ண போகும்போது நமக்கு ஒரே மாதிரி நம்பர் காட்டுறது, அலாரம் பார்க்குறது, அப்போ அந்த டைமில் பார்க்குறது, கேலண்டரில் ஒரே மாதிரி நம்பர் பார்க்குறது, நம்ம டிவி பார்த்துட்ருப்போம், அப்போ ஏதோ ஒரு பொருளோட விலையை சொல்லுவாங்க, 999 இல்லை 9999 இந்த மாதிரி ஒரே மாதிரி நம்பரை சொல்கிறது, இல்லை நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது காரில் எதிர்த்தாப்பில் வரக்கூடிய காரில் ஏதாச்சும் ஒரே மாதிரி நம்பர் பார்க்குறது, இந்த மாதிரி எதேர்ச்சியாக உங்களை அறியாமல் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கணுமே தவிர நீங்களாக அந்த பர்டிகுலர் டைமுக்கு அலாரம் வச்சு பார்க்குற மாதிரி இருந்தால் அதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. எதேர்ச்சியாக பார்க்குறது தான் கணக்கில் வரும். இப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குன்னு சொன்னேன். அது ஒவ்வொரு அர்த்தமும் என்னன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. 111 இல்லை 1111, new beginning, your thoughts create reality. எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்கள் வருங்காலம் அமையுங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயம் நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு தொழில் தொடங்கலாம், இல்லை ஒரு வீடு கட்டலாம், இல்லை ஒரு லேண்ட் வாங்க போறீங்கன்னு வைங்க. உங்கள் மனசில் இந்த தொழில் ஆரம்பித்தா நல்லபடியாக அமையும், இல்லை இந்த நேரத்தில் வீடு கட்டினா இது நல்லபடியாக வரும், இந்த லேண்டை வாங்கினா நமக்கு நல்ல லாபம் பின்னாடி கிடைக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அது அதே மாதிரி அந்த சமயத்தில் ஒரு வாட்சில் டைம் பார்க்கும்போதோ, இல்லை ஒரு ஃபோன் ஏதோ பார்க்கும்போதோ, இல்லை கார் ஏதோ ஒரு நம்பர் உங்களுக்கு கிராஸ் பண்ணி போகிற காரை பார்க்கும்போதோ 111 இல்லை 1111 இந்த மாதிரி நம்பர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்ககிட்ட இது நல்ல தொடக்கம் தான், நீ தைரியமாக இந்த லேண்டை நீ வாங்கு, இந்த தொழிலை நீ ஸ்டார்ட் பண்ணு, இது நல்லபடியாக வரும், நான் உனக்கு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி அர்த்தங்க. இல்லை நீங்கள் அடிக்கடி இந்த நம்பரை ரிப்பீட்டடாக பார்த்தீங்கனாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல தொடக்கம் ஆரம்பிக்க போகுது. உங்களோட எண்ணங்களை நல்லபடியாக பாசிட்டிவாக வச்சுக்கோங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்குன்றது அர்த்தங்க.
222, trust and patience, நம்பிக்கையும் பொறுமையும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எல்லாமே ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்றது அர்த்தங்க இதுக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச எல்லாமே சரியாக நடந்துட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைக்கு கிடைச்சிடும். உங்களுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் நினச்சது இருக்குது. உங்களோட பொறுமையை இழந்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் விட்டுருவீங்க. ஸோ பொறுமையாக இருக்கிறது மூலமாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு உங்களுக்கு தேடி வரும்ன்றது அர்த்தங்க. இந்த நம்பரை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் பொறுமையாக நம்பிக்கையோடு இருக்கணுன்றது உங்களுக்கு அர்த்தம். 333, டிவைன் பிரசன்ஸ், உங்களுடன் பிரபஞ்சம் இருக்கிறது. நாம தனிமையில் இருக்கிற மாதிரி நமக்கு அடிக்கடி தோணும். நமக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை, நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம், நமக்கு ஆதரவுக்காக யாருமே இல்லை, இந்த மாதிரி நம்ம பழசை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்போம்ல. அப்போது இந்த நம்பரை நீங்கள் 333 அடிக்கடி பார்க்குறதா இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் இல்லை கடவுள்னு வச்சுக்கோங்க, உங்கள் கூடவே இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் நேர்மையாக ஆசைப்படுற எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக உங்கள் கூடவே பிரபஞ்சம் இருக்கு, நீங்கள் தைரியமாக செயல்படுங்கன்றதுக்கு அர்த்தங்க. 444, you are on right pathway, நீங்கள் சரியான வழியில் செல்கிறீர்கள். நீங்கள் போகிற பாதை சரியானது தான், நீங்கள் நம்பிக்கையோடு அதில் பயணம் பண்ணுங்க, நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவும் சரியானது தான் அப்படின்றத பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக உங்க கூடவே உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் தான் இந்த 444. நீங்கள் உங்களை அறியாமல் 444ன்ற நம்பரை அடிக்கடி நீங்கள் பார்க்குறதா இருந்தீங்கன்னா நீங்கள் சரியான வழியில் தான் போயிட்டு இருக்கீங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக உங்களுக்கு பாதுகாப்பாக உங்க கூடவே இருக்குன்றது அர்த்தங்க. 555, change is near, புதிய மாற்றம் வரப்போகிறது. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது, நீங்க அதுக்கு தயாரா இருங்கன்றதுக்கு இதுக்கு அர்த்தங்க. பழசையே பிடிச்சிட்டு இருக்காம இந்த புதிய மாற்றத்துக்கு உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. இந்த புதிய மாற்றம் மூலமா உங்க வாழ்க்கை மென்மேலும் வெற்றி அடையும், வெற்றியை நோக்கி நகரும் அப்படின்றதுக்கான பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த 555ன்ற நம்பருங்க. 666, careful realign your thoughts, கவனமாக எண்ணங்களை தேர்ந்தெடுக்கவும். கவனமாக உங்களோட ஒவ்வொரு எண்ணங்களையும் மறுபரிசீலனை செஞ்சு தெளிவாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட 1க்கு 2 முறை யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொல்லுது. நம்ம நிறைய நேரத்தில் நெகட்டிவான எண்ணங்களை நினச்சிட்டு இருப்போம், அது அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல், இல்லை நம்ம ஆசைப்படுறது மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் மற்றவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணாமல் ஒரு முறைக்கு 2 முறை இந்த எண்ணம் இந்த இலக்கு நமக்கு கிடைச்சா மற்றவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு கிடைக்குமா, இல்லை இது நமக்கு சரியானதான்ட்டு ஒரு முறைக்கு 2 முறை நல்லா யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்றதுக்கு அர்த்தம்ங்க. நீங்கள் 666 அப்படின்ற நம்பரை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றதுக்கான அறிகுறி.
777, divine guidance, spiritual alignment. உங்கள் வாழ்வின் நோக்கம் அறியப்படுகிறது. நம்ம ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்கோம். அது எல்லாராலையும் கண்டுபிடிச்சிட முடியுமான்னா நிச்சயம் முடியாது. ஆனால் இந்த 777ன்ற நம்பரை அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சரியான பாதையை போயிட்டுருக்கீங்க. உங்களோட வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றதை கண்டுபிடிக்கிற அந்த பாதையில் நீங்கள் பயணிச்சிட்டு இருக்கீங்க. உங்களோட இன்ஸ்டிடியூஷன், உங்களோட உள்ளுணர்வு சொல்கிறத முழு மனசோட கேட்டு அதுபடி நடங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தான் நிச்சயமாக வரும். ஆன்மீக ரீதியாக சொல்லணும்னா உங்களோட வாழ்க்கையில ஒரு உயரத்தை அடைஞ்சிட்டு இருக்கீங்க, ஆன்மீக வழியில ஒரு உயரத்தை அடைஞ்சிட்டு இருக்கீங்கன்றது அர்த்தங்க. 888, abundance and financial flow, அபரிமிதமான பண வளர்ச்சி. உங்களோட எனர்ஜி பணத்தை அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட செல்வம் பெருகி வரப்போகுதுன்றதுக்கான அறிகுறி தான் இந்த 888ன்ற நம்பர். இது ஒரு லக்கி நம்பருங்க. நிறைய வாய்ப்புகள், உங்களுக்கு கரியர் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய உங்களை தேடி வரப்போகுது. அது மூலமா உங்க வாழ்க்கையில பணமழை கொட்ட போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி தான் இந்த 888 அப்படின்ற number. 999, completion your current chapter, முடிவுக்கு வரப்போகிறது. உங்க வாழ்க்கையோட இப்போ ஒரு கட்டம் நடந்துட்டு இருக்கும். கஷ்ட காலமா இருக்கலாம், இல்லை கடன்ல நீங்க மாட்டியிருக்கலாம், இல்லை ஆரோக்கிய குறைபாடு, இந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இருக்குன்னு வைங்களேன். அதில் அந்த சுச்சுவேஷன் முடியறதுக்கான, அந்த சாப்டர் முடியறதுக்கான நேரம் இது. ஒரு புதிய வாழ்க்கை தொடங்க இருக்கு. ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்ட காலம் முடிஞ்சு புதிய வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்றத பிரபஞ்சம் நம்ம கிட்ட சொல்லக்கூடிய நம்பர் தான் 999. நீங்கள் அடிக்கடி இந்த 999 அப்படின்ற நம்பரை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட கஷ்டகாலம் சீக்கிரம் முடிய போகுதுன்றத அர்த்தம்ங்க. 1010, stop waiting, take action. உழைப்பு போட வேண்டிய தருணம். நம்ம நிறைய பேர் கனவுகள் காண்டுட்டு இருப்போம், விஷுவலைஸ்லாம் பண்ணுவோம், ஈர்ப்பு பயிற்சிகள்லாம் செய்வோம், ஆனால் ஆக்ஷனை போட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட கனவுகள் பிரபஞ்சம் கிட்ட சொன்ன பின்னாடி நம்பிக்கையோட அந்த இலக்கு நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்ஷனை போடுங்க. புதிய வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் ஆக்ஷன் போட போட தான் உங்களை நோக்கி அருகில் அது வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறதை நிறுத்திட்டு ஆக்ஷன் போட வேண்டிய தருணம் இது. ஸோ இந்த நம்பரை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனடியாக நீங்கள் ஆக்ஷனை போடுங்க உங்கள் இலக்கு நோக்கி, நிச்சயம் அது நடைபெறும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், சரி இதில் இந்த இத்தனை நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பரை ரிப்பீட்டடாக பார்த்தா இந்த அர்த்தம் சரி. ஆனால் நிறைய பேருக்கு காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிறதுக்குள்ளே 111, 222, 555, 777, 888 இந்த மாதிரி நிறைய நம்பரை நான் திரும்ப திரும்ப பார்த்துட்ருக்கேன். காலையில் எழுற ஃபோனை பார்க்குறேன், அப்போ 111 பார்க்குறேன். நடந்து போயிட்டுருக்க ஒரு கார் போகுது, 777 பார்க்குறேன்.
ஒரு ஆஃபீஸில் போய் உட்காடுறேன், அப்போ டைம் பார்க்குறேன் ஒரு 555 இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நான் ஒரு நாளைக்கு நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை பார்த்துட்டே இருக்கேன். அப்போ எனக்கு என்ன அர்த்தம், எனக்கு என்ன சொல்ல வருது பிரபஞ்சம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நம்பரை திரும்பி திரும்பி பார்த்தா என்ன அர்த்தம்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த மாதிரி மல்டிப்புளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் பிரபஞ்சம் கொடுக்க தயாராக உங்களுக்கு கூடவே இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுகளை தைரியமாக எடுங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக உங்க கூடவே இருக்குது. தொட்ட எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி வரப்போகுது. நம்பிக்கையோடு இருங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் இருங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு துணையா இருக்கு. நீங்க தைரியமா செயல்படுங்க அப்படின்றதுக்கான அர்த்தம் தாங்க இது. நீங்க நினைச்ச, நீங்க ஆசைப்பட்ட உங்க கனவா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே கூடிய சீக்கிரம் நிறைவேற போகுது. நீங்க தைரியமா இருங்கன்னு பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்றதுக்கான அறிகுறி தான் மல்டிபிளா அங்கங்க நீங்க இந்த ஏஞ்சல் நம்பரை பாக்குறதுக்கானது அர்த்தம். ஏஞ்சல் நம்பரை எப்போல்லாம் நீங்க பாக்குறீங்களோ, அது ஏதோ ஒரு நம்பர், எந்த நம்பரா வேணா இருக்கலாம். ஒரு நிமிஷம் மனசை அமைதிப்படுத்தி நான் ஆசைப்பட்டது என்கிட்ட வந்துட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் அது எனக்கு நடந்துரும் அப்படின்றத மனசார நம்பிக்கையோடு நினைச்சு நன்றி இறைவா, இல்ல நன்றி பிரபஞ்சமே இப்படி நீங்க சொல்லுங்க. நீங்க நினைச்சது நிச்சயமா நடக்கும். நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் என்னன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.